பாடம் 1. முதல் உலகப்போரின் வெடிப்பும் அதன் பின்விளைவுகளும். சரியான விடையை தேர்வு செய்யவும்.
1. முதல் உலகப்போரின் இறுதியில் நிலைகுலைந்து போன மூன்று பெரும் பேரரசுகள் யாவை? ஏ ஜெர்மனி, ஆஸ்திரிய-ஹங்கேரி, உதுமானியர். பி ஜெர்மனி, ஆஸ்திரிய-ஹங்கேரி, ரஷ்யா. சி ஸ்பெயின், போர்ச்சுகல், இத்தாலி. டி ஜெர்மனி, ஆஸ்திரிய-ஹங்கேரி, இத்தாலி. விடை ஜெர்மனி, ஆஸ்திரிய-ஹங்கேரி, உதுமானியர். 19ஆம் நூற்றாண்டு முடிவடையுந் தருவாயில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமை வாய்ந்த நாடு எது? ஏ சீனா, பி ஜப்பான், சி கொரியா, டி மங்கோலியா. விடை ஜப்பான். 6. ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் எனக் கூறியவர் யார்? ஏ லெனின், பி மார்க்ஸ், சி சன் யாட் சென், டி மா சே துங். விடை லெனின். 5. மாரன் போர் எதற்காக நினைவு கூறப்படுகிறது?